அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் காண இருப்பது திண்டுக்கல் மலைக்கோட்டை. மலைக்கோட்டையின் உச்சியில் தொள்ளாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில். ஜான்சி ராணியை விட நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆங்கிலேயர்களை எதிர்த்து வென்ற வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார் அவர்களுடைய வரலாறும் அவர்களுடைய போராட்டத்தில் அவர்களுடைய போர்களில் திண்டுக்கல் கோட்டையினுடைய பங்களிப்பும், மேலும் ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட வெடிமருந்து கிடங்குகள், பீரங்கிகள் மற்றும் திண்டுக்கல்லில் உள்ள பேகம்பூ ஆகியவற்றை பற்றி இந்த காணொலியில் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நான் உங்கள் நிக்கோலஸ் ஞானப்பிரகாசம். இது தேடல் வலையொலி பக்கம். திண்டுக்கல் மலைக்கோட்டையானது திண்டுக்கல் மாநகரில் அமைந்திருக்கின்றது. இந்த திண்டுக்கல் மலையினுடைய பெயரை கொண்டே இந்த மாநகரத்திற்கும் பெயர் வருகிறது மற்றும் இந்த மாவட்டத்தின் பெயரும் இந்த மலையின் பெயரை கொண்டே அழைக்கப்படுகிறது. இந்த மாவட்டத்தின் பெயரை போலவே இதிலிருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி உள்ள திருச்சியினுடைய பெயரும் அதே வழியில்தான் இருக்கிறது. திருச்சியில் உள்ள மலைக்கோட்டை, அந்த மலையினுடைய பெயர் திருச்சிராப்பள்ளி. அதை கொண்டு தான் திருச்சி மாநகரமும் திருச்சிராப்பள்ளி திருச்சி என்று அழைக்கப்படுகிறது. திருச்சி மாவட்டமும் அப்படியே தான் அழைக்கப்படுகிறது என்பது கூடுதல் தகவல். நாம் மலை பாதை வழியாக ஏறி வந்தால் நாம் இந்த கோட்டை முகப்பை அடையலாம். நாம் ஏறி வரக்கூடிய மலைப்பகுதியானது சிறிய சிறிய படிக்கட்டுகளை கொண்டிருக்கின்றது. ஏறுவதற்கு மிகவும் எளிமையாக இருக்கிறது. பல்வேறு இடங்களில் மலை மீது படிக்கட்டுகள் மிகவும் உயரமாக இருக்கும். ஆனால் திண்டுக்கல் கோட்டைக்கு நாம் ஏற முற்படுவோமானால் மிக சிறிய படிக்கட்டுகளாக ஏறுவதற்கு எளிதாக அதை செதுக்கி வைத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் ஜேம்ஸ் ஸ்டூவர்ட் என்ற பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரி இந்த பகுதியை திண்டுக்கல் மலைக்கோட்டையை திப்பு சுல்தானிடமிருந்து கைப்பற்றினார். திண்டுக்கல் பகுதியானது தலைநகரானது திண்டுக்கல்லிருந்து மதுரைக்கு மாற்றப்படும் வரை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டிலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது வரை மதுரை மாவட்ட பகுதிக்கும் திண்டுக்கல் தான் தலைநகர் என்பது பலரும் அறியாத செய்தி. மலைக்கோட்டையானது தரையிலிருந்து தொள்ளாயிரம் அடி, அதாவது இரநூத்தி எழுபது மீட்டர் உயரமுடையதாகும். இந்த மலையினுடைய சுற்றளவு ரெண்டு புள்ளி ஏழு ஐந்து கிலோமீட்டர் அளவிற்கு சுற்றளவு இருக்கின்றது. இந்த கோட்டைக்குள் வெடிமருந்து கிடங்குகள், வீரர்கள் தங்குவதற்கான அறைகள் மற்றும் போர் வியூக கூட்ட அறைகள், சிறைச்சாலைகள் என்று பல்வேறு கட்டமைப்புகள் இருக்கின்றது. மேலும் பல தகவல்களை திரு நெல்சன் அவர்கள் எழுதிய மதுரா கண்ட்ரி நூலிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும் திண்டுக்கல் மலைக்கோட்டையை பற்றி. திண்டுக்கல் கோட்டையினுடைய வரலாறை தெளிவாக அறிந்து கொள்வதற்கு திண்டுக்கல்லினுடைய வரலாற்றை நாம் அறிந்திருப்பது அவசியமாகிறது. திண்டுக்கல்லானது தமிழ்நாட்டின் மூவேந்தர்களான சேர, சோழ, பாண்டியர்களுடைய எல்லை புற நகராக மாவட்டமாக இருக்கிறது. இது பாண்டிய நாட்டின் பகுதியாகவே இருந்து வந்திருக்கிறது. கிபி முதலாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் திருச்சியில் இன்று ஒரு பகுதியாக இருக்கின்ற உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்த சோழ பேரரசர் கரிகால சோழர் பாண்டிய நாட்டையும் சேர நாட்டையும் வென்ற பொழுது திண்டுக்கல் சோழர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்தது. உறுதியிலும் உறுதியாக இந்த திண்டுக்கல் கோட்டை பகுதியில், மலைப்பகுதியில் கரிகால பெருவள சோழன் உலாவி இருப்பார். அத்தகைய பெருமைமிக்க இடத்தில் நாமும் உலாவுவது பெருமகிழ்ச்சியை தருகிறது.
இது ஒரு
கிபி ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஆண்டில் கடுங்கோன் பாண்டியன் பாண்டிய நாட்டை மீட்டெடுத்தார்.
பகுதி மாதிரி தான் இருக்குது. இது வந்து கொடைக்கானல்.
அப்பொழுது இந்த திண்டுக்கல் பகுதியானது இடைக்கால பாண்டியர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்தது. இந்த கோட்டையில் காண கிடைக்கின்ற மலையினுடைய உச்சியில் இருக்கின்ற சிவன் கோயிலானது இடைக்கால பாண்டியர்களுடைய காலத்தில் தான் கட்டப்பட்டிருக்கிறது. பல பாண்டிய மன்னர்களுடைய கால்கள் பட்ட இந்த மலைப்பகுதியில், இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை பகுதியில் நாமும் நடப்பது மெய்சிலிர்க்க வைக்கும் அனுபவமாக உறுதியாக இருக்கும். மேலே உச்சியில் இருக்கின்ற கோயில் அமைப்பானது பாண்டியர் காலத்தைச் சேர்ந்தது. ஆனால் இந்த கோட்டையில் இருக்கின்ற பல்வேறு கட்டமைப்புகள் வெவ்வேறு காலகட்டத்தைச் சேர்ந்தவை. இப்பொழுது விரிவுபடுத்த இந்த பட்ட இந்த கோட்டையானது ஆங்கிலேயர்களுடைய மேற்பார்வையில் உருவாக்கப்பட்டது, நிர்வாகத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த கோட்டையில் சற்றேறக்குறைய மூன்று கிலோமீட்டர் சுற்றளவுள்ள இந்த கோட்டையில் பல்வேறு இடங்களில் இது போன்ற கண்காணிப்பு கோபுரங்களை ஆங்கிலேயர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த கோட்டை சுவர்களுக்கு இடையே நாம் பார்த்திருந்த இடைவெளியானது பீரங்கிகளை வைத்து சுடுவதற்காகவும் துப்பாக்கிகளை வைத்தும் சுடுவதற்காகவும். கோட்டை சுவரில் பல்வேறு இடங்களில் கிறுக்கல்கள் இருக்கின்றன. டெல்லியில் இருந்து வருகின்ற இந்திய தொல்லியல் துறையினர் இது போன்ற கிறுக்கல்களில் இருப்பதன் காரணமாக இந்த ம திண்டுக்கல் மலைக்கோட்டையினுடைய மேம்பாட்டிற்காக நிதி அளிக்க அளிக்கவில்லை, அளிப்பது இல்லை என்பது மிகவும் வருத்தமான விடயம். பாண்டிய மன்னர்களுடையதும் சோழ மன்னர்களுடையதுமான பல்வேறு வரலாற்று தடங்களை உள்ளடக்கிய மலைக்கோட்டை இது. ஆனால் இந்த கோட்டையில் உணவோ தண்ணீரோ கோட்டையில் நமக்கு கிடைக்காது. எனவே நாம் கீழிருந்து வரும் பொழுதே தண்ணீரும் நாம் உண்ணுவதற்கு சிற்றுண்டிகளோ பழங்களோ அது போன்று ஏதாவது ஒன்றை முன்னேற்பாடாக முன் யோசனையோடு கூட அதை எடுத்து வந்தால் மட்டும்தான் மலையேற்றத்தை மிக எளிதாக செய்ய முடியும்.
கோட்டையெல்லாம் வந்துட்டு பிரிட்டிஷ் பீரியட் கட்டப்பட்டதாக கிட்டத்தட்ட ஒரு சொல்ல போனால் நீங்கள் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன்.
இல்லாவிட்டால் உச்சியை அடையும் வரை நம்மளுக்கு தேவையான
ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் கண்காணிக்க முடியும்.
உடல் பலம் இருக்காது.
கோட்டை சுவரில் இரண்டடுக்கு சுவர்கள் கட்டப்பட்டிருக்கின்றது. பல்வேறு இடங்களில் கோட்டை சுவரில் துப்பாக்கிகளும் பீரங்கிகளும் வைத்து சுடுவதற்கான கட்டமைப்பு இருக்கிறது. இந்த மேல் பகுதி வரை மற்றும் கோட்டை சுவரை சுற்றி இருக்கின்ற பகுதிகளை குதிரையை கொண்டே வீரர்கள் கடப்பார்கள். இடைக்கால பாண்டியர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த இந்த மலைப்பகுதி மற்றும் திண்டுக்கல்லும் ஒன்பதாம் நூற்றாண்டில் உறையூர் சோழர்கள் மீண்டு எழுந்த பொழுது சோழ நாட்டை முழுவதுமாக மீட்டு தலைநகரை திருச்சி உறையூரிலிருந்து சோழ வளநாட்டினர்கள் தஞ்சைக்கு மாற்றினார்கள். திருச்சி உறையூர் உறையூரிலிருந்து மற்றும் பழையறையிலிருந்தும் தலைநகரை தஞ்சைக்கு மாற்றியது ஒரு வியூக முக்கியத்துவமான நடவடிக்கையாக சோழர்கள் அதை செய்தார்கள். ஏனெனில் தஞ்சை டெல்டா பகுதியானது சோழ வளநாடானது சில நூற்றாண்டுகள் பல்லவர்களினுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. சோழர்களின் நானூற்றி ஐம்பது ஆண்டு கால நீண்ட ஆட்சியில் திண்டுக்கல் மலைப்பகுதி மற்றும் திண்டுக்கல் மா பகுதி அனைத்தும் சோழர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. ராஜ ராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் நடந்த உலாவிய இடத்தில் நாமும் உலாவுகின்றோம் என்பது மெய்ச்சிலிர்க்க வைக்கும் அனுபவமாகும். அந்த அனுபவத்தை பெறுவதற்கு அனைவரும் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு வர வேண்டும், குழந்தைகளையும் அழைத்து வர வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய தமிழர்களுடைய வீர வரலாறு அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். நாம் இந்த மலையினுடைய அடிவாரத்திலிருந்து மேலே வந்து கோட்டை அமைப்பை அடைந்தோம். அதற்கு அடுத்த கட்டம் இரண்டாவது லெவல் என்று கூட சொல்லலாம். ஒரு ப ஒரு மலைப்பகுதியை ஏறி வந்தால் இந்த பகுதியை அடையலாம். இங்கே அருகில் தெரிவது வெடிமருந்து கிடங்கு. இந்த வெடிமருந்து கிடங்கில் இருந்து தான் மெட்ராஸ் மாகாணத்திற்கு தேவையான வெடிமருந்துகள் உற்பத்தி செய்யப்பட்டு மெட்ராஸ் மாகாணம் முழுவதும் அனுப்பப்பட்டது ஆங்கிலேயர் காலத்தில். அருகே வெடிமருந்து கிடங்கின் அருகே ஒரு சிறிய நீர்க்குளம் உள்ளது. மழை நேரத்தில் இந்த மலையின் கோட்டையின் உள்ளே தங்கி இருக்கக்கூடிய வீரர்களுக்கு தேவையான நீரை இங்கே மலையின் மேலே அவர்கள் சேகரித்து வைத்து கொண்டார்கள். மெட்ராஸ் மாகாணத்திற்கு மட்டுமல்ல, இங்கே தயாரிக்கப்பட்ட வெடிமருந்துகள், உற்பத்தி செய்யப்பட்ட வெடிமருந்துகள் பாம்பே மாகாணம் மற்றும் டெல்லியை ஒட்டியுள்ள மாகாண பகுதிகள், வங்காள மாகாணம் ஆகிய பகுதிகளுக்கும் கூட ரயில் மூலமாக, அதாவது தொடர்வண்டி மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டதாக வரலாற்று ஆய்வாளர் திரு பழனிக்குமார் அண்ணன் அவர்கள் கூறினார். ஆங்கிலேயர் காலத்தில் அமைக்கப்பட்ட தொடர்வண்டி வழித்தடங்கள், ரயில்வே பாதைகள் மக்களுக்காக அமைக்கப்பட்டதை விட அவர்கள் பல்வேறு இடங்களில் பொருட்களை கையாள்வதற்கும் இராணுவத்திற்காகவும் அமைக்கப்பட்ட பாதைகள் தான் அவை.
திண்டுக்கல் கோட்டை அமைந்துள்ள இந்த பாறை மலையானது ஒரே கல்லினால் ஆன மோனோலிஸ்திக் வகையை சார்ந்ததாகும். இந்த மலைப்பகுதியில் பல இடங்களில் இது போன்ற நீர்த்தேக்கங்களை காண முடியும். இந்த நீர்த்தேக்கங்களின் மூலம் அவர்கள் குடிப்பதற்கு, குதிரைகள் குடிப்பதற்கு, உணவு தயாரிப்பதற்கு என்று பல வகையில் இந்த தண்ணீரை பயன்படுத்தினார்கள். மிகச்சிறந்த நீர் மழைநீர் சேகரிப்பு முறைகள் இவை. அங்கே தொலைவில் தெரிவது பீரங்கி மேடை. அங்கே பல பீரங்கிகள் இருந்திருக்கின்றது. இப்பொழுது மூன்று பீரங்கிகள் மட்டுமே காண கிடைக்கின்றது. மற்ற பீரங்கிகள் இந்திய ஒன்றியத்தில் பல்வேறு அருங்காட்சியகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சில பீரங்கிகள் மைசூர் அருங்காட்சியகத்திலும் இருப்பதாக இங்கே இருக்கின்ற டூரிஸ்ட் கைடு திரு கார்த்திக் அவர்கள் சொன்னார்கள். தொட்டு உணர, அருகிலிருந்து பார்க்க இதைவிட சிறந்த ஒரு வாய்ப்பு இருக்க முடியாது. திண்டுக்கல் கோட்டையில் வந்தால் நாமும் பீரங்கிகளை, அந்த காலத்து பீரங்கிகளை கையாண்டு பார்க்கலாம். மெய் சிலிர்க்க வைக்கும் அனுபவம். சோழர்களாலும் ஆளப்பட்ட இந்த திண்டுக்கல் பகுதியானது, திண்டுக்கல் மலையானது பிற்காலத்தில் விஜயநகர் பேரரசினால் அனுப்பப்பட்ட படை வீரர்களாலும் ஆளுநர்களாலும் ஆளப்பட்டது. ஆந்திர பகுதியும் கர்நாடக பகுதியும் சுல்தான்களுடைய ஆட்சிக்கு உட்படுத்தப்பட்டதால், சுல்தான்களால் வெல்லப்பட்டதால் பெரிய அளவில் தெலுங்கர்களும் கன்னடர்களும் மற்றும் சௌராஷ்டிரர்களும் தமிழ்நாட்டில் இந்த காலகட்டத்தில் குடியேறினார்கள். சுல்தான்கள் கைப்பற்றிய பின் பெரிய அளவில் உயிர் அச்சுறுத்துதல் இருந்ததன் காரணமாக பாதுகாப்பு தேடி தமிழர் பகுதியில் குடியேறினார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டில் மைசூர் உடையார்கள் இந்த பகுதியை கைப்பற்றினார்கள். எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஹைதர் அலி இந்த பகுதியில் ஏற்பட்ட கிளர்ச்சியை அடக்குவதற்காக அனுப்பப்பட்டார். அவரே மைசூரின் அரசனும் ஆனார். ஆளுநரின் பெயர் மீர் சாஹிப். நீர் சா மீர் சாஹிப்பினுடைய மனைவியினுடைய பெயர் நிசா பேகம். அவர் பிரசவத்தின் போது இறந்துவிட்டார். அவருக்காக கல்லறை திண்டுக்கல்லில் எழுப்பப்பட்டது. அந்த பகுதி தான் இப்போது திண்டுக்கல்லில் பேகம்பூர் என்று அறியப்படுகிறது. ராணி வேலு நாச்சியார் சிவகங்கை நாட்டை மீட்ட பொழுது ஹைதர் அலியினுடைய பங்கும் திப்பு சுல்தான் அவர்களுடைய பங்கும் அளப்பெரியது. திண்டுக்கல் மலைக்கோட்டையில் அடுத்தபடியாக இருப்பது உச்சியில் இருக்கின்ற சிவன் கோயிலாகும். அந்த பகுதிக்கு தான் நாம் அடுத்து பயணமாக இருக்கின்றோம். இந்த மலைப்பாதையினுடைய ஏற்றம் மிகவும் கடினமானது. சற்றேறக்குறைய செங்குத்தாக இருக்கிறது. இதில் ஒரு கைப்பிடி போன்ற பாதுகாப்பு ஏற்பாடுகள் உறுதியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. நாம் மேலே ஏறிக்கொண்டிருக்கின்ற இந்த கடுமையான மலைப்பாதையைப் போலவே திண்டுக்கல் கோட்டையினுடைய வரலாறும் மிக கடுமையானதாகவும் வீரம் செறிந்ததாகவும் இருக்கின்றது.
ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் வேலு நாச்சியார் அவர்களுடைய கணவர் முத்துவடுகநாதர் ஆங்கில படையினால் கொல்லப்படுகின்றார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் வேலு நாச்சியார், மருதுபாண்டியர்கள் மற்றும் சிவகங்கையைச் சேர்ந்த படை வீரர்கள் பலகாலம் இந்த திண்டுக்கல் கோட்டையில் பயிற்சி எடுத்து இருக்கிறார்கள். ஏறக்குறைய மலைப்பாதையின் வழியாக ஒரு கிலோமீட்டர் அளவு மேலே ஏறி வந்து நாம் இந்த சிவன் கோயிலை அடைந்திருக்கின்றோம். இந்த சிவன் கோயிலானது பாண்டியர்களால், முற்கால பாண்டியர்களால் கட்டப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த சிவன் கோயில் தற்போது எந்த ஒரு இறை வழிபாடும் நடைபெறவில்லை. இந்திய தொல்லியல் துறை இந்த சிவன் கோயிலை பூட்டி வைத்து இருக்கின்றது. சைவ சமய குரவரான அப்பர் அடிகள் அவர்கள் தேவாரத்தில் இந்த சிவன் கோயிலை பற்றி பாடியிருக்கின்றார். ஆனாலும் கூட இந்திய தொல்லியல் துறையானது இங்கு வழிபாடு எதுவும் நடக்காமல் பூட்டி வைத்திருக்கின்றது. இவ்வளவு உயரம் ஏறி வந்த பின் நாம் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு மலைத்தொடர்களை இவ்வளவு உயரத்திலிருந்து எளிதாக பார்க்கலாம். மிக தொலைவில் உள்ள ஊர்கள், நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர்கள் கூட நாம் மலை உச்சியிலிருந்து பார்க்க முடியும். இந்த பகுதியானது திண்டுக்கல் கோட்டையில் இருக்கின்ற ஒரு போர் வீரர்கள் தங்கும் அறை, ஓய்வெடுக்கும் அறை. இங்கே கட்டப்பட்டுள்ள அறைகள் மிகவும் வித்தியாசமான ஒரு தோற்றத்தை கொண்டிருக்கின்றது. அது ஏன் அப்பா அவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி தனியாக ஒரு காணொலியை வெளியிடுகின்றேன். இந்திய விடுதலை போராட்டத்தில் மிகவும் முக்கியமான பங்கு வகித்த கோட்டை இது. நான் ஏற்கனவே ஏற்கனவே விளக்கி சொன்னபடி சிவகங்கை நாட்டை மீண்டும் கைப்பற்ற போர் வீரர்கள் இங்குதான் பயிற்சி எடுத்திருக்கின்றார்கள். சிவகங்கை நாட்டினுடைய தளவாய் தாண்டவராய பிள்ளை ஹைதர் அலிக்கு எழுதிய கடிதத்தில் ஆற்காடு நவாப் ஆங்கிலேய படைகளோடு சேர்ந்து கொண்டு ராமநாதபுரம் சிவகங்கையை ஆக்கிரமித்து அழித்து வருகிறார். அங்கிருந்து தப்பித்து நானும் கள்ளர் தலைவர்களும் காடுகளில் மறைந்திருந்து கிளர்ச்சி செய்து வருகிறோம். தாங்கள் ஐந்தாயிரம் படை வீரர்களை அனுப்பி வைத்தால் ஆங்கிலேயர் படைகளை வெல்ல முடியும் என்று கடிதம் எழுதுகிறார். இருந்தாலும் கூட தளவாய் அவர்கள் ஒரு ஆண்டில் அளவிலேயே ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் எழுதப்பட்ட கடிதம் இது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் தளவாய் அவர்கள் இறந்து விடுகிறார்கள். அதற்கு பின்பாக ஹைதர் அலியோட அனுமதியோடு இந்த கோட்டையினுள் ராணி வேலு நாச்சியாரும் மருது பாண்டியர்களும் மற்றும் சிவகங்கை படை வீரர்களும் தங்கியிருந்து போர் பயிற்சி எடுத்துக்கொள்கிறார்கள். துப்பாக்கி சுடும் பயிற்சி, பீரங்கிகளை கையாளும் பயிற்சி ஆகியவை மற்றும் பலவிதமான போர் பயிற்சிகளை இந்த மலை கோட்டையிலிருந்து தான் அவர்கள் எடுத்துக்கொண்டு சென்று ஆங்கிலேயர் படை மற்றும் ஆற்காடு நவாபினுடைய படைகளை வென்று சிவகங்கை நாட்டினை மீட்டார்கள். இந்திய விடுதலை போராட்டத்தில் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை வேலு நாச்சியார் தான், வீரப்பெரும்பாட்டி வேலு நாச்சியார் தான். வேலு நாச்சியார் அவர்களுடைய காலம் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது. நாச்சியாருக்கும் சற்றேறக்குறைய நூறு ஆண்டுகள் பின்னால் வந்தவர் ராணி லட்சுமிபாய். லட்சுமிபாய் அவருடைய நாட்டை மீட்கவே இல்லை. ஆனால் வேலு நாச்சியார் வெற்றி பெற்றார், ஆங்கிலேயர்களை தோற்கடித்தார். ஹைதர் அலியை ராணி வேலு நாச்சியார் விருப்பாட்சியில் சந்திக்கின்றார். ஹைதர் அலியிடம் அவர்கள் உருதிலேயே கலந்துரையாடுகின்றார்கள். ஹைதர் அலியும் வேலு நாச்சியார் அவர்களுக்கும் மற்றும் சிவகங்கை படை வீரர்களுக்கும் மருதுபாண்டியருக்கும் திண்டுக்கல் கோட்டையில் இருந்து தங்கியிருந்து போர் பயிற்சிகளை மேற்கொள்ள அனுமதி வழங்குகின்றார். சற்றேறக்குறைய எட்டு ஆண்டுகள் சற்றேறக்குறைய எட்டு ஆண்டுகள் இந்த பகுதியில்தான் இந்திய விடுதலை முதல் இந்திய விடுதலை வீராங்கனை பேரரசி வேலு நாச்சியார் அவர்கள் தங்கி போர் பயிற்சிகளை மேற்கொண்டார்கள். அந்த நிலத்தில் நாம் நிற்பது நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றது. மேலும் இந்த திண்டுக்கல் கோட்டையானது நான் ஏற்கனவே சொன்னது போலவே பாண்டியர்கள் சோ சோழ மன்னர்களும் நடமாடிய இடமாகவும் இருக்கின்றது. திண்டுக்கல் கோட்டையில் பயிற்சி பெற்ற சிவகங்கை படையும் ஹைதர் அலியால் அனுப்பப்பட்ட குதிரைப்படையோடு இணைந்து மேலும் திப்பு சுல்தான் தலைமையில் அனுப்பி வைக்கப்பட்ட பீரங்கி படை படையையும் அழைத்து சென்று ஆங்கிலேய படையையும் நவாப்பினுடைய படையையும் வெற்றி கொள்கின்றது. படையானது திண்டுக்கல்லில் இருந்து வைகை ஆற்றை கடந்து சென்று சோழவந்தான், சிலைமான், திருபுவனம், முத்தனேந்தல் ஆகிய நகரப்பகுதிகளை கைப்பற்றியது. பின்பு மானாமதுரையையும் வென்று சிவகங்கை நாட்டை மீட்டெடுத்தது. திண்டுக்கல் கோட்டையை பற்றிய வரலாற்று தகவல்களை இன்னும் சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆனால் அதற்கு இந்த ஒரு காணொளி போதுமானதாக இருக்காது. இந்த காணொளியில் நாங்கள் நான் உங்களுக்கு பதிவு செய்திருந்த தகவல்கள் மிகவும் சிறப்பானதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தேடல் வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.